Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு சூப்பரான அரசு வேலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அந்த வேலை வந்து எங்கேருந்து வந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து தாங்க இந்த அறிவிப்பு வந்து விட்டுருக்காங்க. ஆமாங்க, அது என்ன போஸ்ட்டுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளர்க் போஸ்ட்டுக்கு தான் வந்து அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த கிளர்க் போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா உங்களுக்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா 10th pass to any டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. மினிமமாகவே நீங்கள் 10th pass பண்ணியிருந்தாவே போதுமானது. இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா 33,700ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் வந்து பார்த்திங்கன்னா 7/9/2024 தாங்க நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி. இதுக்கு வந்து எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம வந்து அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணி தான் வந்து நம்ம வந்து அப்ளை வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வந்திருக்கிற அஃபிஷியல் நோட்டீஸு. அதாவது இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 7/9/2024 மாலை 6 மணி வரைக்கும் தான் வந்து நம்மளால் வந்து விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே அவங்க வந்து அப்ளிகேஷன் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் இங்கே வந்து பதவி பார்த்திங்கன்னா எழுத்தாளர், அதாங்க கிளர்க்கு போஸ்ட்டு எழுத்தாளர். எவ்வளோ காலி இடம்னு வந்து பார்த்திங்கன்னா 1 தான். சம்பளம் வந்து 10,700லேருந்து 33,700 வரைக்கும் உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து பாருங்கள், 10ஆம் வகுப்பு தேர்ச்சி. அதாவது நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி ஆனாவே போதும், இல்லாட்டி அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருந்தால் போதும். அதாவது எனி டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான Link வந்து கொடுத்துருக்காங்க. எது மூலிமா, எந்த Link மூலிமா போய் இதுக்கான டீட்டெயில்ஸ் எடுத்துகிட்டு அப்ளிகேஷன் எல்லாம் டவுன்லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா www.tnhrec.gov.in இந்த வெப்சைட் மூலிமா, அல்லது பார்த்திங்கன்னா கீழே ஒரு வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் மூலிமா நீங்கள் வந்து உள்ளே போய் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு தான் வந்து நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே வந்து அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி, அதாவது அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவில் லேருந்து தான் வந்து இந்த போஸ்ட் வந்து வந்திருக்கு, வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்கு. இதுதான் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட புகைப்படம் வந்து ஒட்டிக்கணும். இங்கே பாருங்கள், உங்களோட பெயர், உங்களோட தந்தை பெயர், அல்லது வந்து கல்யாணமான உமன்ஸாக இருந்தீங்கன்னா உங்களோட கணவர் பெயர் கொடுக்கணும், உங்களோட பிறந்த தேதி வந்து கொடுக்கணும். இது கூட வந்து நம்மளோட டிசி சர்டிஃபிகேட், பள்ளி சான்றிதழ் நகல் வந்து இணைக்கப்பட வேணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாலினம், ஆனா பெண்ணான்னு சொல்லி நம்மளோட ஜெண்டர் வந்து சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து பெர்மனன்ட் அட்ரஸ், நிரந்தர முகவரி வந்து நம்ம வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள் சிக்ஸ்த் ஒன்று, அதாவது நம்மளோட ஆதார் நம்பர் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து தொலைபேசி, அதாவது நம்மளோட மொபைல் நம்பர் வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து மின்னஞ்சல் முகவரி, நம்மளோட இமெயில் ஐடி, மின்னஞ்சல்னால் நம்மளோட இமெயில் ஐடி வந்து நம்ம வந்து அங்கே வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து அதாவது நம்மளோட கேஸ்ட், அதாவது நம்மளோட கேஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து அவங்க வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணணுன்னா உங்களுக்கு வந்து 18 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 45 இயர்ஸ்க்குள்ளே தான் வந்து உங்களோட ஏஜ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கல்வி தகுதி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கல்வி தகுதி, நீங்கள் வந்து என்ன முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணணும்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதர தகுதிகள் ஏதேனும் இருப்பினும் இணைக்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு வந்து டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அதுவும் வந்து நீங்கள் வந்து இணைக்கப்பட வேணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து 6/8/2024க்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நன்னடத்தை சான்று இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரி பெறப்பட்ட சான்று நகல் வேணும், அதாவது அதோட சர்டிஃபிகேட்டு வேணும்னு சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட் இல்லைன்னா நகல் அப்படின்னா உங்களுக்கு ஜெராக்ஸ் இருந்தால் கூட போதுமானது தான். நெக்ஸ்ட் வந்து குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதன் விவரம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஆம்னா ஆமுன்னு கொடுக்கலாம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி கொடுத்துடலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய அப்ளிகேஷன் ஃபார்ம். இது மாதிரியான கல்வி ரிலேட்டடான உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.